நம்முடைய புது முயற்சிகளுக்கு பெரும்பாலும் வரக்கூடிய கமெண்ட், இது உனக்கு சரியா வராது, ஏற்கனவே 2-3 தடவை பட்டாச்சு, இன்னுமா புத்தி வரல. தனி ஒருவன். எஸ், தனிமையின் ஆச்சரியமான சக்தியை எப்படி பயன்படுத்தலாம்? நாம தனியா இருக்கிற நேரத்துல நம்ம அறிவு, நம்ம அனுபவம், நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு செய்யற தேடல் மிக பெரிய வெற்றியை தரும். சச்சின் டெண்டுல்கர் ஒத்தையிலே ஆடிய ஆட்டம் பிற்காலத்தில் உலக அரங்கில் அவரை பல உச்சங்களை தொட வைத்தது. புதுமையான சிந்தனைக்கு தேவையான மன வெளியை தனிமை வழங்குமா? இதற்கு ஒரு சரியான உதாரணம் யாரென்றால் பிரபல ஹாரி பாட்டர் தொடரின் ஆசிரியரான J.K. Rowling.